நாரதர் தன்னுடைய முன்கதை சொல்றார். சுருக்கமான கதை, ஒன்றும் பெரிய 10 அத்தியாய கதையெல்லாம் இல்லை. ஆனா அந்த சுருக்க கதையிலேருந்து நாம தெரிஞ்சுட்டு சந்தோஷப்பட வேண்டியதும் எளிதில் கிடைச்சுடும்னு சமாதானப்பட வேண்டியதுதான் முக்கியம். நான் எப்படியோ பிறந்திருந்தேன், எப்படியோ வளர்த்திருந்தேன். ஒரு நாள் காட்டுல போகிறச்சே என் தாயாரை பாம்பு கடித்து இறந்து விட்டாள். அப்புறம் எனக்கு ஒன்றும் போக்கடம் இல்லை, எங்கேயோ அலைஞ்சேன், வடக்க போனேன், காட்டில் இருந்தேன், நாட்டில் இருந்தேன். ஆங்காங்கு பகவத் தியானம் கிடைச்சது. நல்ல வேளையாக ஏதோ ஒரு ரிஷிகளுடைய ஆசிரமம், ஆசிரமத்தினுடைய வாசல்லையே கிடந்தேன். எனக்கு அவர்கள் என்ன படிச்சார்கள்னா பெருசா தெரியாது. ஆனா பகவத் குணானுசந்தானமே பண்ணுவார்கள், நல்ல கதைகளா பேசி நிற்பார்கள், ஆத்ம குணம் சிறப்பான குணத்தை வளர்த்து கொண்டிருப்பார்கள். அந்த வாசல்லையே கிடந்து ஆந்தனை அவர்களுக்கே கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்தபடியால் அவர்களிடத்திலேருந்து தாக்கல் எனக்கு நிறைய இருந்தது. அவர்களுடைய கண் பார்வை கிடைச்சது, அவர்களுடைய பேச்சையே கேட்டுக்கொண்டிருந்தேன், அவர்களுடைய நிழல்ல தான் வளர்ந்துட்டு இருந்தேன். அந்த நல்ல புத்தி எனக்கும் ஒட்டி கொள்ள ஆரம்பித்தது. சத்துக்களோட பழகி கொண்டிருந்தால் நாமும் சத்தா இருப்போம், அசத்துக்களோடையே பழகி கொண்டிருந்தால் நாம அசத்தா தான் போவோம். எல்லாத்தையும் நாமே சம்பாதித்து விட முடியும்னு நினைக்க வேண்டாம், அது கொஞ்சமா தான் முடியும். யார் அதை சம்பாதித்து நல்லவர்கள் வச்சிருக்கார்களோ அவர்களிடத்திலே அந்த நன்மையை பெறுவது ஒரு தவறும் இல்லை. அவர்கள் அதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லவும் இல்லை, வாங்கி கொள்வதற்கு ஆள் வரவில்லையே என்றுதான் அவர்களுடைய கவலை. அதனால இவருக்கு நன்மை ஏற்பட்டதே என்னால இல்லை, பாகவதோத்தமர்களுடைய அனுகிரகத்தாலே, அவர்கள் கட்டாட்சத்தால தான் எனக்கே நல்லது ஏற்பட்டதுங்கிறார். ஸ்நாத்வா பீத்வா ஹ்ரதே நத்யா உபசிஷ்டோ கதஸ்ரமஹ தஸ்மின் நிர்மருஜேரண்யே பிப்பலோத ஆஸ்திதா. அப்படி தியானித்து கொண்டு காட்டுல போயிட்டு இருந்தேன். சிரமம் சில சமயம் வரும், அமர்ந்து பகவானை தியானித்தால் சிரமம் போடும். அரசமரத்தடியில உட்காண்டிருந்தேன். தியாயதரணாம் போஜம் பாவ நிர்ஜித சேதசா, பெருமானையே அவன் திருவடிகளையே நினைக்க நினைக்க ஒரு மாறுதல் தெரிஞ்சது. ரஜோகுண தமோகுணம் கொஞ்ச நஞ்சம் இருந்ததும் குறைஞ்சது கழிஞ்சது. சத்தகுணம் நன்ன உன்மேஷத்தை அடைந்து வளர்ந்தது புரிஞ்சது. ஆனந்த சம்ப்ளவே லீனஹா நாபஷ்ய முபயம் முனே ரூபம் பகவதோ எத்தது மனக்காந்தம் சுச்சாபகம். பெருமான் எங்கும் இருக்கிறார், ஆனா அவரை தியானிக்க தியானிக்க நம்ம மனசுல இருக்காருங்கிறத மெதுவா வெளிப்படுத்த ஆரம்பித்தார். எப்போதும் உள்ளத்துல எழுந்துருள் இருக்கிறார். ஆழ்வார் ஒரு பாசுரத்திலே உளன் கண்டாய் நன்னெஞ்சே உத்தமனென்னும் உளன் கண்டாய் உள்ளுவார் உள்ளத்து உளன் கண்டாய்னு சாதித்தார். நெஞ்சே பகவான் உள்ளத்துல இருக்கார், இருக்காருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிடுமானால் நினைக்க நினைக்க நெஞ்சில இருக்கார் இருக்கார் நினைக்க நினைக்க மெது மெதுவா ஆவிர்பவிப்பறான். சில சமயம் நாடகம் திரைப்படத்துல பாக்கறச்சே மசமசான்னு கண்ணுக்கு புரியாத மாதிரி ஒரு உருவத்தை காட்டுவா. இதான அழகான ஒரு மான் குட்டி துள்ளி ஓடின்னு இருக்கும். பெருசாக நமக்கு பளிச்சுன்னு காட்டிவிட மாட்டா. அதுக்கப்புறம் இதோ இந்த புகைப்படம் எடுக்கிற கருவி இருக்கு இல்லையா, அதை அப்படியே கொஞ்சம் திருகினாள்னு வச்சுக்கோ, அப்படியே அது பளிச்சுன்னு தெரிய ஆரம்பிக்கும். முதல்ல ஒண்ணுமில்லாத வரைக்கும் தள்ளி தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை திருப்ப திருப்ப அப்படி கூர்மையாக அதனுடைய எல்லா தகவல்களோட தெரிய ஆரம்பிக்கும். இது ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். இதை போல பகவான் நம்ம உள்ளத்தில் இருப்பார். பார்த்தா முதல்ல மசமசான்னு இருக்கும். நம்மகிட்ட திரைப்பட புகைப்பட கருவியெல்லாம் இல்லை, அதை திருகிறதுக்கெல்லாம் நமக்கு வழியும் இல்லை. அதுதான் தியானம்னு வச்சுக்கோ. தியானிக்க தியானிக்க மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மசமசான்னு இருக்கிறது நன்னா புரியறதுக்கு ஆரம்பிக்கும். ஓ, திருவடி இங்கே இருக்குது, திருமுகம் இங்கே இருக்குது, திருக்கை இங்கே இருக்குது, பீதாம்பரம் தரிச்சுன்னு இருக்கார், சங்க சக்கரங்களோடு எழுந்துருளி இருக்கிறாருங்கிறது தெரிய ஆரம்பிக்கிறது. அதை அனுபவிக்க அனுபவிக்கத்தான் அதனுடைய இனிமை புரியும். இதை நான் இன்னொரு அரை மணி நாழி இங்கே சொல்லிட்டு இருந்தாலும் என்னன்னு புரிஞ்சுடாது. அது அவரவர்களுக்கு ஒரு துளி அந்த அனுபவம் கிடைச்சதுனால் இன்னொருத்தர் சொல்ல வேண்டிய தேவை கூட இருக்காது. அப்படித்தான் எனக்கு ஒரு அனுபவம் கிடைச்சதுன்னு சொல்றார். ஆனந்த சம்ப்ளவேலீனஹா. இதை பத்தி சுவாமி ராமானுஜர் சொல்லும்போது அமிர்த சாகராந்தர் நிமக்னஹான்னு கத்தியத்தினுடைய கடைசியில சாதித்தார். வைகுந்தத்துக்கு போன பிற்பாடு பகவான்கிறவர் ஒரு அமுதக்கடலாட்டம் இருப்பாராம். இந்த ஆத்மா அந்த அமுதக்கடலுக்குள்ள விழுந்துடுறார். உள்ள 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 போனால், கடலுக்குள்ள ஆழமா போனால் ஆபத்துன்னு தானே சொல்லுவோம். இங்க சம்பத்து. இந்த கடலுக்குள்ள போக போக இன்னும் ஆனந்தம் தானே கிடைக்கும். அதை போல அமிர்த சாகரத்தில் தான் திளைத்தேன். வீக்ஷமானோபி நாபஷ்யம் அவிதிருப்த இவாசுரஹா ஹஸ்தாஞ்சிம ஜன்மனி பவான்மா மாதிரஷ்டு மிகார்ஹதி சகிருத் சகிருத் யத் தரிசிதம் ரூபமேதத் காமாய தேனக மத்காம சனகை சாதுகு சர்வான் முஞ்சதி ஹிருஞ்சயான் சத்சேவையா தீர்க்கயா தேஜாதா மயி திருடா மதிஹி. இது இத்தனை நன்மை எனக்கு எப்படி ஏற்பட்டதுன்னால் சத்துக்களுக்கு சேவை பண்ணினதுனால கிடைச்சது. மகான்களுக்கு பாகவதர்களுக்கு கைங்கரியம் பண்ண பண்ணத்தான் இந்த நன்மையெல்லாம் கிடைக்கும்னு தெரிஞ்சுட்டேன். ஆரப்த கர்ம நிர்வாணா நெபதத்து பாஞ்ச பௌத்திகா, பஞ்சபூதத்தினால ஆக்கப்பட்ட இந்த சரீரம், இந்த சரீரம் கர்மத்தினால நமக்கு கிடைச்சிருக்கு. என்னைக்கு ஒரு நாள் இது விழுமோ, விழுந்த அன்னைக்கு மறுபடியும் ஒரு சரீரம் எடுத்து மீண்டும் ஒரு பிறவி பெற வேண்டுமா, அல்லது இந்த சுழற்சியை நிறுத்திவிட்டு பிறவாமைங்கிறத பெற வேண்டுமா? அது அவனவனுடைய முடிவு. உள்ள இருக்கிற பெருமான் பிறவாமையை தருவேன்னு தான் இருப்பார். ஆனா அதுல எனக்கு ஆசை வேணுமே, அந்த ஆசை வந்ததுன்னா கொடுத்துடுறார். தேவதத்தம் இமாம் வீணாம் ஸ்வர பிரம்ம விபூஷிதாம் மூர்ச்சயித்வா ஹரிகதாம் காயமானச்சராம்யகம்.
எவ்வளோ பெரிய தேவர்களெல்லாம் சேர்ந்து என் தந்தையாராலே எனக்கு கொடுக்கப்பட்டது மகதிங்கிற இந்த வீணை. இந்த வீணையை மீட்டு கொண்டுதான் ஆங்காங்கு போய் நான் பகவத் கதையை சொல்லிண்டே இருக்கேன், கானம் பண்ணிக்கொண்டே இருக்கிறேன். மூர்ச்சித்து விடுற வரைக்கும், கேட்கிறவர்கள் மயங்குற வரைக்கும். ஏன் கேட்டா பகவானே தலையை மெதுவா ஆசிண்டு என்னமா பாடுறார் நாரதர். அவருடைய நாமத்தையே பெருமாள் நாரதர் பாட கேட்டால் அத்தனை திருப்திப்பட்டுப்பார். இப்படி பவத் பவ சிந்து பிளவஹ திருஷ்டோ ஹரிச்சர்யானுவர்ணனம் யமாதிபிர் யோகபதைஹி காமலோபகதோ முகு முகுந்த சேவையா யத்வத் தத்ததாம் ஆத்மதான சாம்யதி சர்வம் ததிதமாக்கியாதம் யத் பிருட்டோஹம் துவயானக. நாரதர் வியாசருக்கு தன்னுடைய பூர்வ சரித்திரத்தை சொல்லி பக்தி ஒண்ணுதான் வழி, பகவன் நாம சங்கீர்த்தனத்தாலே எல்லா நன்மையும் ஏற்படும், கர்மத்தினாலே சரீரம் பெறுகிறோம், இந்த சரீர பிறவியை நிறுத்திவிடலாம் என்கிற அர்த்தம் வரைக்கும் சுருக்கமா நாரதர் வியாசருக்கு சொல்லிட்டார்.